மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊர் மக்கள் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்டது காமாட்சிபுரம் ஊராட்சியில் உள்ள எல்லப்பட்டி, ராமலிங்கம்பட்டி, ராமலிங்கம்பட்டி காலனி, எல்லப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு தனியார் அறக்கட்டளை சார்பாக ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் குடிநீர் தொட்டி அமைத்து தினந்தோறும் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கி வருகின்றனர். இதில் சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயனடைவதாகவும், தற்போது காமாட்சிபுர ஊராட்சி மன்ற தலைவர் அதிமுகவைச் சேர்ந்த கணேஷ் பிரபு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட குடிநீர் தொட்டிகளை அகற்ற வேண்டும், ஊராட்சியை மீறி குடிநீர் தொட்டி அமைத்தால் இடித்து விடுவோம் என்று தொடர்ந்து மிரட்டுவதாக கூறி சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனுவுடன் வந்திருந்தனர். காமாட்சிபுரம் ஊராட்சித் தலைவர் கணேஷ் பிரபு மீது கடந்த சில வாரங்களாக கொடைரோடு அருகே உள்ள கோவில் நிலத்தை அரசு பணியில் இருக்கும் தனது மனைவி பெயரில் பதிவு செய்ததாகவும் புகார் வழங்கி வந்த நிலையில் தற்பொழுது பொதுமக்களுக்கு தொண்டு நிறுவனத்தால் வழங்கப்படும் குடிநீரை தடுத்து நிறுத்துவதாகவும் கூறி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்தனர்.
காமாட்சிபுரம் ஊராட்சி எல்லைப்பட்டி உட்கடை கிராமம். எல்லைப்பட்டி, ராமலிங்கம்பட்டி, கட்டச்சாம்பட்டி ஆகிய எங்கள் பஞ்சாயத்தில் உள்ள ஊர்கள் பெரிய ஊர். அதில் தண்ணி பற்றாக்குறைனால செம்புமுருகன் பாதாள செம்புமுருகன் அறக்கட்டளையிலிருந்து வாட்டர் டேங்க் வச்சு ரெண்டாயிரம் லிட்டர், ஐயாயிரம் லிட்டர், மூவாயிரம் லிட்டர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. நாலு மாதம் ஆச்சு டேங்க் வச்சு. இப்போ மக்கள் வந்து அதை பிடிச்சி பயன்படுத்திட்டு இருக்காங்க. பஸ் போக்குவரத்தில் போகிறவங்க எல்லாம் பிடிச்சி சாப்பிட்றாங்க. இப்போ பஞ்சாயத்து நிர்வாகத்திலேருந்து அந்த டேங்கை அகற்றணும்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் பொதுமக்கள் வந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லி சொல்கிறோம். டேங்கு அது பழையபடி எங்களுக்கு எப்பவும் போல் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்காக மனு கொடுக்கறதுக்கு இன்றைக்கி கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம். ஊர்களுக்கு பத்தலை, இதை வந்து மக்கள் பிடிச்சி பயன்படுத்த பயன்படுத்திட்டு இருக்காங்க.
பூராமே ஆர்ஓ வாட்டர் தான் கொடுக்குறாங்க.
அவங்க வந்து பஞ்சாயத்து நிர்வாகத்தை எடுக்க சொல்கிறாங்க. அது அவங்க சொந்த காழ்ப்புணர்ச்சியாக கூட இருக்கலாம். என்ன காரணம்னு நமக்கு தெரிய தெரியல. சொந்த காழ்ப்புணர்ச்சியாக இருக்கலாம். பொதுமக்களுக்கு பயனுள்ள விஷயம் இப்போ நாங்கள் பயன்படுத்திருக்கு பயனுள்ள விஷயம். இதை வந்து யாரும் வந்து வாட்டர் டேங்க் இதை வந்து எடுக்கிறதுக்கு ஊருக்காரங்க அனுமதிக்க மாட்டோம். எங்கிட்ட கேட்டு தான் வச்சாங்க. நாங்கள் ஊர் எல்லைப்பட்டி ஊர் பெரியதானா என்கிட்ட கேட்டாங்க. நான் வைக்க சொல்லி நான் தான் சொன்னேன். நான் மக்களுக்கு பயனுள்ள விஷயம் வைங்கன்னு சொன்னேன்.
பஞ்சாயத்துலேருந்து கிணத்துக்கு த- தண்ணி வைக்க வேண்டாம்னு ஏன் சொல்கிறாங்க?
காலனிலேருந்து வந்திருக்கோங்க. எங்களுக்கு வந்து அடிப்படை வசதி செய்ய சொல்லி கேட்டு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். அதில் வந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் குடிநீர் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அறக்கட்டளை சார்பாக வந்து தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு நாலு மாதமாக. இவங்க வந்து பஞ்சாயத்துலேருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி வருது, இல்லாட்டி மூணு நாளுக்கு ஒரு தடவை தான் தண்ணி வருது. அந்த கோரிக்கையை வச்சு தலித் மக்களுக்குன்னு எங்களுக்குன்னு ஒரு மண்டபம் கட்டி கொடுத்துருக்காங்க, சமுதாய கூடம். அந்த சமுதாய கூடத்தை வந்து இப்போ தர மறுக்கிறாங்க. நாங்கள் இதை பற்றி ஏற்கனவே ஒரு தடவை பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். அது நடவடிக்கை எடுக்கிறேன்னாங்க. மறுபடியும் இப்போ வரைக்கும் பூட்டி தான் வச்சுருக்காங்க. ஒரு நல்லது கெட்டது ஒரு பெரிய காரியம் ஆச்சுன்னா சாவி இது வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. இப்போ கொடுக்கறதில்ல.
தண்ணி கிடைக்க மாட்டேங்குது.
இப்போ அந்த சாவி கேட்டோம்னா பஞ்சாயத்துக்கு பணம் கட்ட சொல்லி வற்புறுத்துறாங்க. பஞ்சாயத்துக்கு பணம் கட்டினா தான் நாங்கள் சாவி தருவோம், இல்லைன்னா தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
ஏடிக்காக மக்களுக்காக வேண்டிய கட்டப்பட்டது.
தண்ணி வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருது. அதுக்கு இப்போ தண்ணி பத்த மாட்டேங்குது எங்களுக்கு.